ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். ரொம்பவே ஹாப்பியான ஒரு அப்டேட். நம்மளுடைய ஃபேவரேட் ஆக்டர் சுவாமி அவர்கள் இந்திய அளவில் டாப் 3 பிளேசஸில் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Because அவ்வளோ ஆக்டர்ஸ் இருக்காங்க, 150 பேர் வந்து நாமினேட் ஆகியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஓட் போடுறதுக்கு போலிங்லாம் வச்சுருந்தாங்க இந்தியன் டிவி கப்பல் அப்படின்ற ஒரு சேனல். ஸோ யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்லன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து ஓட்டிங் நடந்துச்சு. அதில் யார் லீடாக இருந்தாங்களோ ஸோ அந்த எல்லா ரேங்கிங்குமே சேர்த்து கால்குலேட் பண்ணி தான் இன்னைக்கு வின்னர்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதில் டாப் 100 ஆக்டர்ஸோடைய அந்த ரேங்கிங் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானுமே பார்த்துட்டே இருந்தேன், எப்படியும் டாப் 5ல தான் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அது எப்போ வரும் அப்படின்னு வந்து சர்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஃபைனலி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய சுவாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா 3வது இடத்துல இருக்காரு. இது not only Tamil மட்டும் கிடையாது, ஓவராலாக இந்திய அளவில் இருக்க எல்லா லாங்குவேஜஸில் இருக்க டாப் ஹீரோஸை நாமினேட் பண்ணி அதில் ஃபைனலைஸ் ஆனதில் நம்ம ஹீரோ வந்து 3வது இடத்துல இருக்காங்க. ஈவன் நமக்கு ஃபேவரட்டான மகாபாரதம் சீரியலில் அர்ஜுனனா ஆக்ட் பண்ணுற ஷபீர் இருக்காங்க இல்லையா, அவங்க கூட அந்த டாப் ரேங்கிங்ல பார்த்தீங்கன்னா 7th பிளேஸ்ல இருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய தமிழ் ஆக்டர் இன்னொருத்தவங்களுமே நாமினேட் ஆகியிருந்தாங்க, ஆக்டர் சிப்பு சூரியன், நம்ம ரோஜா சீரியலோடைய ஹீரோ. அவங்களுமே வந்து ரேங்கிங் வைஸ் 23rd பிளேஸ்ல இருக்காங்க 100ல. ஸோ டாப்பில் இருக்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதுலேயுமே நம்ம ஃபேவரேட் ஹீரோ சுவாமியுமே இருக்காரு, அதுவும் 3வது இடத்துல இருக்காரு. இவ்வளோ பேரை வந்து ஓவர் கம் பண்ணி அங்கே இருக்காங்க அப்படின்னும் போது இன்னும் கூடுதலான ஹாப்பி அண்ட் மகிழ்ச்சி. ஓட் போட்டீங்க, ஓட் போட்டு நம்ம ஹீரோவை வேற லெவல் டாப் லிஸ்ட்ல வர வச்சிருக்கீங்க. ஸோ சுவாமி ஃபேன்ஸ் எல்லாரும் செம்ம ஹாப்பி மோட்ல இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஈவன் இதை பார்த்து சுவாமி அவர்களுமே செம்மையாக சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா வந்து இந்திய அளவில் நம்ம ஃபேன்ஸ்லாம் நம்மளை வந்து டாப்ல வச்சிருக்காங்களே, அவ்வளோ பேர் அவங்களுக்கு வந்து ரசிக்கிறாங்க, அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்காங்க. இவங்களுக்கு முன்னாடி இருக்க அந்த 2 பிளேஸ்ல இருக்காங்களே, அவங்க வந்து ஹிந்தி ஆக்டர்ஸ் போல. நான் நேம் மட்டும் சொல்றேன். சரத் மல்ஹோத்ரா அப்படின்ற ஒரு நம்பர் 1லயும், பரம் சிங் அப்படின்ற ஒரு நம்பர் 2லயும் இருக்காங்க. நம்ம சுவாமி அவர்கள் நம்பர் 3ல இருக்காங்க. நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஆக்டர் சுவாமி அவர்களுக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.